முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளார். அத்துடன் பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களும் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தரமற்ற குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கின் சாட்சிகளாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர முன்னாள் அமைச்சர்கள் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, விஜயதாச ராஜபக்ஷ, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரொசான் ரணசிங்க ஆகியோரும் பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் தலைவர் ஆனந்த விஜயவிக்ரம உட்பட மருத்துவர்கள் குழுவும் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளது. முறையற்ற இந்த கொள்வனவின் மூலம் நூற்று நாற்பத்தி நான்கு தசம் நான்கு மில்லியன் ரூபாய் பொது நிதியை தவறாக பயன்படுத்த சதி செய்ததாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.